Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். இன்று குருவாரம், guru poornima. guru poornima என்பது குருவுக்கு மட்டுமல்லாமல் தெய்வீக குருவாக இருக்கிற தந்தையை போற்றும் புனித நாளும் ஆகும். முருகப்பெருமான் தகப்பனாகவும் குருவாகவும் ஞானம் அளிக்கிற தெய்வமாகவும் போற்றப்படுகிறார். தனக்கு ஆறாம் முகமாக சிவனிடம் உபதேசம் பெற்று பின்னர் சிவனுக்கே பிரணவ உபதேசம் செய்த ஞான குருவே முருகன். தகப்பன் குருவாக விளங்கும் முருகனுக்கான முக்கியமான மந்திரங்கள், ஸ்லோகங்கள் மற்றும் குருமுருகனின் முக்கிய நாமாவளியினை நாம் இன்று இந்த பதிவினில் காணப்போகிறோம். கந்தர் ஞான ஸ்லோகம். ஞானத்தந்தா ஞான குருவே ஞான பொருளே குருபரனே, ஞானத்தந்தை அருள்முருகா என் ஆவி நீ அருள்வாயே. முருகன் குரு ரூப ஸ்துதி ஸ்லோகம். ஓம் ஸ்ரீ குரு முருகாய நமஹா. ஓம் சரவண பவ குரவே நமஹா. ஓம் பரஞான முருகாய நமஹா. இவை முருகனை குருவாக வணங்கும் திருமந்திரங்கள். ஜபத்துக்கு ஏற்றவை 108 முறை சொல்லலாம். முருகன் தகப்பன் வடிவில். தந்தையாய் நின்ற தயாநிதி முருகா, அந்தமில் அருள் குருவாய் அமைந்தவா, சிந்தையால் பாவனை செய்யும் அடியேற்கு மந்திரம் தந்து வழிகாட்டும் தெய்வமே. கந்தசஷ்டி கவச்சத்திலிருந்து குரு அருள் வேண்டும் பகுதி. அருள்வாக்கு உதிரும் குருவே முருகா, அருள் தர வா என ஆழ்ந்து பாடி மருள் தீர நெஞ்சில் விழுந்தருள்வாய் மகாஞான குருவே சரவணபவா. பாராயண முறை. தியானம். ஓம் குரு ரூபாய முருகாய நமஹா. ஸ்லோகம். ஞானம் தரும் குருவே முருகா, அருள் தரும் தந்தையே முருகா, உன் திருவடிகளில் சரணம் புகுவேன், சத்தியமாக காப்பாய் முருகா. மூலமந்திரம் ஜபம். ஓம் சரவண பவாய நமஹா. இதனை 108 முறை ஜபிக்கலாம். முருகன் எப்போதும் குரு ரூபமாக ஞானம் தரும் தெய்வீக தந்தையாக வழிபடப்படுகிறார். இன்று குருமுருகனின் முக்கியமான நாமாவளிகளில் சிலவற்றை நாம் இன்று இந்த பதிவினில் காண்போம். குருமுருகனின் முக்கிய 21 நாமாவளிகள். ஓம் குரு ரூபாய நமக. ஓம் ஞானஸ்வரூபாய நமக. ஓம் கந்தகுரவே நமக. ஓம் சரவணபவ குருவே நமக. ஓம் குமாரகுருபராய நமக. ஓம் பரஞான முருகாய நமக.
ஓம் வேத சன்மார்க்க பிரதிபாதகாய நமக. ஓம் சிவஞான குருவே நமக. ஓம் கந்தசக்தியுடைய குருவே நமக. ஓம் குரு தரிசன பிரதாபாய நமக. ஓம் தவமே தரும் தயாநிதயே நமக. ஓம் 16 கல்வி பயில வைக்கும் குருவே நமக. ஓம் பரமபதம் காட்டும் பகவதே நமக. ஓம் கந்தர்ப்ப பாக்யதாய நமக. ஓம் கந்தசஷ்டி தீர்த்த கருணாகராய நமக. ஓம் அறுபடை வீடுகளும் ஆலயமாக உடையவனே நமக. ஓம் ஆனந்த குருவே நமக. ஓம் குருபாதஸ்மரண பாக்யதாய நமக. ஓம் சிவசன்னிதான முருகாய நமக. ஓம் திருத்தணிகை ஞான குருவே நமக. ஓம் குருவே சரணம் சரவண பவா நமக. நாம் இன்று குரு பூர்ணிமாவில் தகப்பனுக்கே குருவான முருகனை பிரார்த்தித்து ஞானம் பெறுவோம், ஆனந்தம் அடைவோம்.